சாஸ்திரத்தின் அடிப்படையில் சில ராசியைச் சேர்ந்த ஆண்கள் மனைவியின் சொல்லை தட்டாமல் சில சமயம் மனைவிக்கு அடிமையாக கூட நடந்து கொள்வார்களாம். இப்படிப்பட்ட ஆண் ராசியினர் யார் யார் என பார்க்கலாம். மீன ராசியில் பிறந்த ஆண்கள் பிறப்பிலேயே அதிக சகிப்புத்தன்மை கொண்டவர்கள். இவர்களுக்கு வாக்குவாதம் செய்வது பிடிக்காத விஷயமாக இருக்கும். அதனால் தன் மனைவியின் பேச்சுக்கு பெரும்பாலும் தலையசைக்கும் நபராகவே இந்த ராசியினர் இருப்பார். சூரியனின் ஆதிக்கத்தில் பிறந்த சிம்ம ராசியினர் எப்பொழுதும் யாருக்கும் அடங்கி போவது கிடையாது. தங்களின் இடத்தில் அவர்கள்தான் அதிபதியாக இருக்க வேண்டும் என நினைப்பார்கள். ஆனால் திருமண வாழ்க்கையில் தன்னுடைய மனைவிக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கும் இவர்கள் மனைவியின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடப்பார்கள். சனியின் ஆதிக்கத்தில் பிறந்த மகர ராசியினர் எப்பொழுதும் சுதந்திரமாக இருக்கக்கூடியவர்கள். ஆனால் திருமண பிறகு எல்லா விஷயங்களையும் மனைவியுடன் பகிர்ந்து கொள்வார்கள். மனைவியின் சொல்லுக்கும் கட்டுப்பட்டு நடப்பவர்களாக தங்களை மாற்றிக்கொள்வார்கள். கும்ப ராசியினர் இயல்பாகவே அதிக நம்பிக்கை மற்றும் மரியாதை கொண்டவர்களாக இருப்பார்கள். எனவே திருமணத்திற்கு பிறகு அவர்கள் மனைவிக்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்கள். எல்லா விஷயத்தையும் மனைவியுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புவார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம yogi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.